Greeting you in the name of the Lord Jesus. இன்னைக்கு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களோட கூட சேர்ந்து நான் பேச வந்த காரியம் என்ன அப்படின்னா, இந்த கீழே பார்த்துட்டு நீங்கள்லாம் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க. டானா நான் குளிக்காததுனால என்னைய பார்த்து சுத்தமாக இரு, சுத்தப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அப்பெல்லாம் இல்லை, நான் டெய்லியும் குளிப்பேன், டெய்லியும் பல்லு விளப்பேன், எல்லாமே டெய்லியும் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்து நான் வேற ஒரு சுத்தப்படுத்திக்கோன்னு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ரெண்டு விதமான ஃபேஸ் இருக்கும். அது என்ன ஃபேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல முகம் இருக்கும், இன்னொரு கெட்ட முகம் இருக்கும். உள்ளான இருதயம், உள்ளான மனுஷன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை எப்படி நம்ம சுத்தப்படுத்திக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி இது நீங்க கேட்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களை பார்த்து நான் ஒரு வார்த்தை சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்குது. அது என்ன எழுதப்பட்டிருக்குது தெரியுமா? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தை காத்து கொள்ளுகிறதுனாலே அப்படின்னு சொல்லி வசனம் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்குது. நம்ம கையில் எல்லார் கையிலும் இந்த பைபிள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பைபிளை எத்தனை பேர் நீங்கள் படிக்கிறீங்க எனக்கு தெரில. என் வாழ்க்கையை கொஞ்சம் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு, கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறதுக்கு உதவுன ஒரே ஒரு புஸ்தகம் இந்த பைபிள். இதில் தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டு தீமோத்தேயு படிக்கும் போது எனக்குள்ளே இருக்கிற மனுஷன் எல்லாம் சுத்தமாக ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு ஒரு அளவுக்கு நான் இருக்கிறேன். ஒருவேளை அதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜில் பைபிள் படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு பத்து வசனத்தை மட்டும் படிங்க. அதை படித்து அதை மெடிடேட் பண்ணி அதில் உங்களுக்குள்ள ஏதாவது குறை இருக்குதா, இதை எப்படி நான் சரிப்படுத்திக்கிறது அப்படின்னு சொல்லி சரிப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை உள்ளான மனுஷன் கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகி அவன் நல்லவனாக ஆகும்போது பரலோக ராஜ்யத்திற்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதனால் அதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை பார்த்து நான் சொல்கிறேன், உங்க உள்ளான இருதயத்தில் இருக்கிற மனுஷனை சுத்தப்படுத்திக்கோ, ஆண்டவரோட ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம். Thanks for வாட்சிங் this. God bless you. See you all in next video very soon. Love you all.